அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனம் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு திரு பாதாம்புயத்தில் பகல் இரவாய் நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்பர்களே, உங்கள் யாவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருக்குறளிலே காமத்துப்பாலிலே இருந்து சில கருத்துக்களை பேசுமாறு அழைத்திருக்கிறீர்கள். சில கருத்துக்களை காமத்துப்பாலிலே இருந்து நான் பேசுவதற்கு முன்னால் திருக்குறளை அந்த காலத்திலே இருந்து எப்படி காமத்துப்பாலை புறக்கணித்தார்கள் என்பதை மட்டும் சொல்லி என்னுடைய செய்திக்குள் நுழைய விரும்புகிறேன். ஆதி காலத்திலே காமத்துப்பாலை 1730ஆம் ஆண்டு வீரமா முனிவர் அவர்கள் திருக்குறளை மொழிபெயர்க்கின்ற பொழுது, இத்தாலியில் மொழிபெயர்க்கின்ற பொழுது அவர் அறத்துப்பால் பொருள்பால் மட்டும்தான் மொழிபெயர்த்தார், காமத்துப்பாலை மொழிபெயர்க்கவில்லை. அதற்கு பின்னால் நம்முடைய ஜி. போப் அவர்களும் காமத்துப்பாலை மொழிபெயர்க்க தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். இது என்னவென்று கேட்டால், திருக்குறளில் அறத்துப்பால் பொருள்பாலில் என்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே விடயத்தைத்தான் வள்ளுவ பெருந்தகை காமத்துப்பாலில் மிக அழகாக கோர்த்து இனிமைப்பட சொல்லியிருக்கிறார். அறத்துப்பாலிலே வள்ளுவர் அறச்சிந்தனையாளர், பொருட்பாலிலே அவர் ஒரு அரசியல் பொருளாதார நிபுணர், காமத்துப்பாலிலே மட்டும்தான் அவர் ஒரு அழகிய கவிஞர் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். காமத்துப்பாலை பொறுத்த மட்டில் நிறைய பேர் நினைக்கிறார்கள் காமம் என்கின்ற சொல் அது மிக தவறான விடயம் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. உதாரணமாக நம்முடைய தமிழ் மொழியில் நாற்றம் என்கின்ற ஒரு சொல் இருக்கிறது. அன்றைய காலத்தில் நாற்றம் என்கின்ற சொல் மிக அழகான நறுமணத்தை குறிக்கும். ஆனால் இன்று ஒருவரை பார்த்து உன்னிடத்தில் மிகவும் நாற்றமாக இருக்கிறாய் என்று சொன்னால் நம்மிடத்தில் அவர் சண்டைக்கு வந்து விடுவார். இன்று அந்த வார்த்தை மாறிவிட்டது, வேறு விதமாக பொருள் கொண்டு விட்டோம். அதுபோலதான் காமம் என்பது வ.சுப. மாணிக்கனார் குறிப்பிடுகிறார். அன்பு, காதல் என்று படர்மெலிந்திரங்கள் என்கின்ற அதிகாரத்தில் அவர் இதற்கு விடயம் சொல்லுகிறார். அது மட்டுமில்லாமல் காமம் என்பது மகிழ்வு, களிப்பு, விருப்பம் இவையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நான் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். நாடகம் என்கின்ற ஒரு பொருள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நாடகம் பார்க்க போகிறீர்கள். பார்த்துவிட்டு வந்தவுடனே நாடகம் நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த முதல் சொல்லிற்கு மதிப்பு உண்டு. அதே நாடகத்தை பார்த்துவிட்டு வந்த பிறகு நாடகம் சரியில்லை என்று நீங்கள் சொன்னால் அந்த முன் உள்ள நாடகத்திற்கு மதிப்பு இழக்கப்பட்டு விடுகிறது. அப்படி என்றால் நாடகம் என்பது ஒன்றுதான், அதற்கு பின்னால் நாம் கையாளக்கூடிய சொல்லை பொறுத்துதான் அமைகிறது. இங்கும் வள்ளுவ பெருந்தகை காமம் என்கின்ற சொல்லை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பால்களிலும் அவர் கையாண்டிருக்கிறார். அறத்துப்பாலிலே பாருங்கள், அது மெய்யுணர்தல் என்கின்ற அதிகாரத்தை பொறுத்தவரை பேராசை என்று குறிப்பிடுகிறார். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடுக்கெடும் நோய் என்று குறிப்பிடுகிறார். அதாவது விருப்பு, கோபம், அறியாமை, இந்த இடத்திலே இந்த மூன்றையும் விட்டுவிட்டால் தான் நாம் ஒரு மெய் உணர்தலை அறிய முடியும் என்று குறிப்பிடுகிறார். சரி, இதை விடுங்கள். பொருட்பாலுக்கு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் அங்கே மடியின்மை என்கின்ற அதிகாரத்தில் நெடுநீர் மடிதுயில், நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்று குறிப்பிடுகிறார். எவரிடத்திலே சோம்பல் இருக்கிறதோ, எவர் ஒருவர் காலத்தை நீட்டித்துக் கொண்டிருக்கிறாரோ, தூங்கிக் கொண்டிருக்கிறாரோ, சோர்வாக இருக்கிறாரோ, அவர்கள் இந்த விரும்பி ஏறக்கூடிய அந்த மரக்கலம் என்று குறிப்பிடுகிறார். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்று சொல்லுகிறார். ஆக காமத்துப்பாலிலே வந்து இது விருப்பம், அன்பு, காதல் என்று குறிப்பிடுகிறார். நாம் ஒவ்வொருவரிடத்திலுமே இது வாழ்க்கையில் மிக முக்கியமான விடயம். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் காமத்துப்பாலுக்கு மட்டும் அழகிய ஒரு உரை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய மூவா வரதராசனார் அவர்கள் திருக்குறளில் காதலர்கள் என்கின்ற ஒரு அழகான புத்தகத்தை 18 கட்டுரையோடு எழுதியிருக்கிறார். இவற்றையெல்லாம் நாம் ஒவ்வொருவரும் படித்தால் அதனுடைய இனிமையை புரிந்து கொள்ளலாம். சரி, இனி நான் நம்முடைய இந்த காதலர் தினத்திற்கு திருக்குறளில் இருந்து காமத்துப்பாலிலே இருந்து சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். முதலாவதாக, அறச்செய்தியை வள்ளுவ பெருந்தகை அறத்துப்பாலிலே சொல்லியிருக்கிறார். உதாரணமாக பசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று அறத்துப்பாலிலே ஈகை என்கின்ற அதிகாரத்தில் 6வது குறளிலே சொல்லுகிறார். ஒரு மனிதன் இன்னொருவருடைய பசியை தீர்ப்பார் என்று சொன்னால் அவருடைய செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் அந்த இடம்தான் என்று அறத்துப்பாலிலே சொல்லுகிறார் பசி தீர்த்தலை குறித்து. சரி, பொருட்பாலிலே சொல்லுகிறார், காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள என்று 53வது அதிகாரம் சுற்றம் தலால் என்கின்ற பகுதியில் குறிப்பிடுகிறார். காக்கையானது எப்படி உணவு வைத்தால் தன்னுடைய சுற்றத்தாரை தன்னுடைய இனத்தை அழைத்து பகிர்ந்து கொள்கிறதோ அதுபோல மனிதனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதே செய்தி வள்ளுவ பெருந்தகை காமத்துப்பாலில் எப்படி சொல்கிறார் என்று பாருங்கள். காமத்துப்பாலில் தம்மில் 111வது அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல் 7வது குறளில் பேசுகிறார். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு என்று சொல்கிறார். அதாவது தாம் ஈட்டிய முயற்சியின் காரணமாக தாம் ஈட்டிய பொருளை தன்னுடைய வீட்டிலே இருந்து தானும் உண்டு பிறருக்கும் பகுத்து கொடுத்து உண்பது அழகிய வளையல் அணிந்த ஒரு மகளிரோடு சேர்ந்து நாம் மகிழ்கின்ற மகிழ்ச்சிக்கு ஒப்பு என்று அங்கும் காமத்துப்பாலிலே அறச்சிந்தனையைத்தான் சொல்லுகிறார். இதே போலதான் அறிவு என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அறிவு என்று வைத்துக் கொண்டால் அறத்துப்பாலிலே என்ன சொல்லுகிறார்? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் என்று அறத்துப்பாலிலே குறிப்பிடுகிறார். பொருட்பாலிலே என்ன சொல்லுகிறார்? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. மணலிலே தோண்ட தோண்ட நீர் ஊறுகிறது, அதுபோல நாம் படிக்க படிக்க அறிவு பெருகும் என்று குறிப்பிடுகிறார். இதே செய்தியைத்தான் காமத்துப்பாலில் எப்படி வைக்கிறார் என்று சொன்னால் 111வது அதிகாரம் 10வது குறள், அரிதோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு என்கிறார். ஒரு மனிதன் எந்த ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள விளைகிறானோ, எதை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறானோ, கற்றுக்கொள்ள கொள்ள அதிலே இருக்கக்கூடிய அறியாமை அவனை விட்டு அகல்கிறது. அது எதற்கு சமம் என்று சொன்னால், அரிதோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. செந்நிற வளையல்கள் அணிந்த மகளிரிடத்திலே நாம் கூடி இன்புறும் பொழுது அந்த இன்பம் எப்படி இருக்கிறதோ அதை போன்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் காமத்துப்பால் என்பது மிகவும் ஒவ்வொருவரும் படித்து கற்று அதில் இருக்கக்கூடிய இலக்கிய இன்பத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். சரி, இனி காமத்துப்பாலிலே ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு 2 செய்தியை சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய விளைகிறேன்.
127வது அதிகாரம் 3வது குறள். இதிலே தோழி தலைவியிடம் சொல்கிறாள், பெண்ணே, உன்னுடைய தலைவன் பொருளுக்காக உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான், பல நாட்கள் ஆகிவிட்டது, இன்னுமா அவர் வருவார் என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய் என்று தோழி கேட்கிறாள். அதற்கு அந்த தலைவி சொல்கிறார், அவர் ஒன்றும் சும்மாக போகவில்லை, உரன் நசையி உள்ளம் துணையாகச் சென்றார், வரல் நசையி இன்னும் உளேன். அவர் ஊக்கத்தை தன்னுடைய கைப்பொருளாக கொண்டு சென்றிருக்கிறார், எனவே அவர் திரும்பி கண்டிப்பாக வருவார் என்று நான் இன்னும் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே அதிகாரத்தில் 8வது குறளிலே பேசுகிறார், வினை கலந்து வென்றிக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து. ஒரு மன்னன் என்பவன் முதலிலே போர்க்களத்துக்கு செல்கிறான், அதிலே வெற்றி பெற்று வந்த பிறகுதான் அன்றைக்கு அந்த வீட்டிலே விருந்து செய்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்று அதிலே வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். தன்னம்பிக்கை குறித்து வேறு ஓர் இடத்திலே அதாவது நெஞ்சொடு புலத்தல் என்கின்ற அதிகாரத்தில் 2 குறளிலே சொல்லுகிறார் மிக அழகாக. துன்பத்திற்கு யாரே துணையாவார், தாமுடைய நெஞ்சம் துணையால் வழி. 9வது குறள், நெஞ்சொடு புலத்தல் என்கின்ற அதிகாரத்தில் 9வது குறள். ஒரு மனிதனுடைய நெஞ்சமானது ஒரு துன்பம் வந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த துன்பம் வருகின்ற பொழுது தன்னுடைய முதல் முதலாக தன்னுடைய நெஞ்சம்தான் தனக்கு துணையாக வேண்டுமா? அப்படி துணையாக விட்டால் வேறு யார் துணையாக முடியும்? எனவே அந்த துன்பத்தை வெல்லக்கூடிய தன்மை உன்னிடத்திலே தான் இருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்த குறளிலே பேசுகிறார், தஞ்சம் தமரல்ல ஏதிலர் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி என்று குறிப்பிடுகிறார். அதாவது உன்னுடைய நெஞ்சமே உனக்கு உறவாகாத போது அயலார் எப்படி உனக்கு உறவாக இருக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். இதுபோல் திருக்குறளிலே எல்லா இடங்களிலுமே நம்மை வழிப்படுத்தக்கூடிய நெறிமுறை காமத்துப்பாலிலும் விரவி கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, வள்ளுவ பெருந்தகை பொருட்பால் அறத்துப்பால் இவற்றை பாடிக்கொண்டு செல்லும் பொழுது அங்கேயும் இந்த இல்லற வாழ்க்கையை பற்றி நுட்பமாக பேசுகிறார். ஏதோ நீங்கள் அறத்துப்பாலில் இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம் இதில் இவற்றிலே தான் பேசியிருக்கிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். 101வது அதிகாரம் நன்றியில் செல்வம். இதிலே ஏழாவது குறளிலே ஒரு குறளை வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். ஒரு நகரம் இருக்கிறது. அந்த நகரத்திலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு அழகு வாய்ந்த மிக சௌந்தரியமான ஒரு பெண் ஒரு வீட்டிலே இருக்கிறார். அந்த பெண்ணை பலரும் திருமண வயது வந்தவர்கள் ஆடவர்கள் வந்து கேட்கிறார்கள். அப்ப அந்த பெண் ஏதோ ஒரு காரணத்தினால் நான் திருமணம் செய்யவில்லை என்று தவிர்த்து விடுகிறார். காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு 30 ஆண்டுகள் கழித்து அதே ஊருக்கு அந்த ஊரிலே பெண் கேட்டவர் வேறு வேலையாக வெளியூர் சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி வருகிறார். அவர் குழந்தை குட்டிகளோடு வருகிறார். சரி, என்னதான் இருந்தாலும் இளமையிலே அந்த பெண்ணை பார்த்த ஒரு நப்பாசை எல்லாருக்கும் இருக்கும், அது இயல்புதானே. எனவே அந்த வீட்டு பக்கத்திலே செல்கிறார். செல்கின்ற பொழுது அப்பொழுது 30 ஆண்டுகளுக்கு முன் பார்த்த அதே பெண் இப்பொழுது 50 வயதுக்கு மேலாகி உடம்பிலே அந்த அழகு மாறி தோல் போன்ற எல்லாம் சுருங்கி நரைமுடியெல்லாம் தரித்து ஒரு பார்க்க கூடாது, பார்க்க அந்த அளவுக்கு அழகில்லாதவளாக தெரிகிறாள். அப்பொழுது அந்த பெண்ணும் இவரை பார்த்து ஒரு கூச்சப்படுகிறாள். வள்ளுவர் இந்த இடத்துல ஒரு குறளை சொல்கிறார். அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமிழ் மூத்தற்று என்று சொல்கிறார். ஒரு செல்வம் உடையவர் வறியவருக்கு தான் சேர்த்து வைத்திருக்கின்ற பொருளை கொடுத்து உதவ வேண்டும். அப்படி அவர் உதவாமல் தனக்குத்தானே வைத்து யாருக்கும் ஈயாமல் வைத்துக் கொண்டே இருந்தால் அந்த பெண்ணானவள் எப்படி இளமையிலே அழகாயிருந்து திருமணம் செய்து உலக நடைமுறையில் ஒத்து வராமல் முதுமையானதோ அதுபோல இந்த செல்வமும் வீணாய் இவருக்கும் வீணாகிவிடும். அற்றால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், அது மிக நலம் பெற்றால் தமிழ் மூத்தற்று என்று சொல்கிறார். அற்றாருக்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம், நலம் பெற்றால் என்று கூட வள்ளுவர் சொல்லியிருக்கலாம், ஆனால் மிக நலம் என்று சொல்கிறார். இதுபோல் வள்ளுவர் பெருந்தகை காமத்துப்பாலிலும் அறத்துப்பால் பொருட்பால் கூறிய சிந்தனைகளை மிக ஆழமாக வைத்திருக்கிறார். நம்முடைய ஓஷோ அவர்கள் சொன்னார் ஓர் இடத்திலே, நாளை என்பது நிச்சயமல்ல, இன்றுதான் நமது கையில் இருக்கிறது, எனவே வாழ்க்கையை நாம் மகிழ்வோடு கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ற மனோதத்துவ நிபுணர் சொன்னார், செக்ஸ் என்பது உலகத்தின் சுழற்சி என்று சொன்னார். எனவே நண்பர்களே, நீங்கள் திருக்குறளிலே அறத்துப்பால் பொருள்பால் படிப்பது போலவே காமத்துப்பாலையும் முழுமையாக கற்றுக்கொண்டால்தான் அதிலே இருக்கக்கூடிய அந்த இலக்கிய சுவை நம்மை வளப்படுத்தும், நமக்கு ஓர் நற்கதி அருளும். எனவே இந்த உரையை கேட்கக்கூடிய அன்பர்கள், பிரெயிலிலே இன்று சென்னையிலே நம்முடைய மத்திய நிறுவனம், தமிழாய்வு மத்திய நிறுவனத்திலே வ. சுப. மாணிக்கனார் அவர்கள் எழுதிய திருக்குறள் இருக்கிறது. இதிலே திருக்குறள் எப்படி 7 வார்த்தை இருக்கிறதோ அதிலே வரக்கூடிய அர்த்தமும் 7 வார்த்தை தான் இருக்கும். அணிநலம் போன்றவை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த புத்தகத்தை கண்டிப்பாக நீங்கள் படிக்க வேண்டும். நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களிடத்தை கேட்டுக்கொள்வதெல்லாம், வாழ்க்கையிலே படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி என்றால் தான் நாம் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவது மட்டுமல்லாமல் நாம் ஒரு வித்தியாசமாக திகழ முடியும். யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்று வள்ளுவப் பெருந்தகை சொல்லியிருக்கிறார். எனவே இந்த காதலர் தினத்திலே திருக்குறளிலே இருந்து, காமத்துப்பாலிலே இருந்து ஒரு சில குறள்களை மட்டும் உங்களோடு தொட்டு பேசி இருக்கிறேன். பிறிதொரு வாய்ப்பு கிடைத்தால் அதிலே வரக்கூடிய அனிச்ச மலரோ நிலவோ அல்லது அனிச்ச செயலாகிய தும்மல் இவைகளை பற்றியெல்லாம் வரும் பதிவிலே பேச விளைகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கி கொடுத்த திரு பாண்டியராஜன் அவர்கள், மேலாளர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி இந்த அளவிலே காதலர் தினத்து உரையை காமத்துப்பாலிலே இருந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.